Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, தீராத கடனிலும் வறுமையிலும் துன்பப்படுபவர்கள் ஆடி செவ்வாயில் அம்பிகையை ஒரு முறையாவது இப்படி வழிபாடு செய்தால் இவையெல்லாம் நீங்கி செல்வ செழிப்புடன் இன்பமாக வாழலாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஆடி மாதம் என்றாலே அது அம்பிகைக்கு உகந்த மாதம்தான். ஆடி மாதத்தில் செய்யப்படும் அனைத்து வழிபாடுகளும் பூஜைகளும் பல மடங்கு பலனை தரும். இந்த மாதத்தில் நாம் வேண்டும் வேண்டுதலும் சீக்கிரத்திலேயே நிறைவேறும். இதற்கு காரணம் அம்பிகையே ஆடி மாதத்தில் தான் தவம் இருந்து தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டார். அம்பிகையே இந்த மாதத்தை தேர்ந்தெடுத்து தன்னுடைய வேண்டுதலை வைத்து அது நிறைவேற்றியதால் இந்த மாதத்தில் நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே அது விரைவில் நிறைவேறும். இத்தகைய சிறப்புமிக்க இந்த மாதத்தில் நம்முடைய குடும்பத்தில் உள்ள வறுமை, பிணி, பீடை அனைத்தும் நீங்கி தீராத கடன் சுமை கூட விலக அம்பிகையை செவ்வாய்க்கிழமையில் வழிபட வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் வழிபடுவதற்கான காரணம், கடன் நீங்க இந்த நாளை போல உகந்த நாள் ஏதுமில்லை. ஆகையால் ஆடி மாதத்தில் இந்த நாளில் நாம் அம்பிகையை வழிபடுவது மேலும் பல நன்மைகளை தரும். இந்த வழிபாட்டிற்கு உங்கள் வீட்டின் அருகில் உள்ள ஏதேனும் ஒரு அம்மன் ஆலயத்தில் சர்க்கரை பொங்கலை செய்து நெய்வேத்தியமாக படைத்து அம்மனை வழிபட வேண்டும். இதை எப்படி செய்ய வேண்டும் என விரிவாக பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையன்று முடிந்தால் காலையிலேயே அம்மனுக்கு அபிஷேகங்கள் நடக்கும் பொழுது நாம் பால் வாங்கி கொடுத்து பால் அபிஷேகம் செய்ய சொல்லலாம். அந்த நேரத்தில் பால் அபிஷேகத்தில் கலந்து கொள்வது ரொம்பவுமே சிறப்பு. அதன் பிறகு அம்மன் ஆலயத்தில் நாம் சுவையாக சர்க்கரை பொங்கலை வைத்து அம்மனுக்கு படைத்து ஆலயத்திற்கு வருவோருக்கு அதை பிரசாதமாக கொடுத்து வணங்க வேண்டும். ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் இதே போல சர்க்கரை பொங்கலை வீட்டில் வைத்து வணங்கிய பிறகு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் ஆலயத்திற்கு சென்று பிரசாதத்தை கொடுக்கலாம். அதற்கும் வாய்ப்பில்லை என்பவர்கள் உங்கள் வீட்டில் படைக்கும் பிரசாதத்தை வீட்டின் அருகில் உள்ளவர்களுக்கும் கொடுக்கலாம். இதன் மூலம் உங்கள் கடன்கள் அடைந்து வறுமை நீங்கி குடும்பம் செல்வ செழிப்புடன் வாழ அம்பிகையின் அருளை முழுவதுமாக பெறலாம். நம்முடைய பாரம்பரியம் முதலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நடைமுறையில் உள்ளது. அதிலும் இந்த மாதத்தில் அம்பிகைக்கு பொங்கல் வைத்து வழிபடுவதும் குடும்பம் மேலும் சுபிட்சமாக மாற அவர்களின் அருளை பெற வழிவகுக்கும். கடன் அடைய வேண்டும் என்ற வேண்டுதலை வைப்பவர்கள் மட்டும் செவ்வாய்க்கிழமையில் இந்த வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில் பொங்கல் வைக்க முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு தினங்களிலும் கூட வைக்கலாம், தவறில்லை. இத்தனை நலன்களை தரக்கூடிய இந்த ஆடி மாத வழிபாட்டை நாமும் செய்து நம் குடும்பமும் கடன், பிணி, பீடை, வறுமை இல்லாமல் சுபிட்சமாக வாழ வழி தேடிக் கொள்ளலாம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.